ஹலோ குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ஜுனா இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து டைம் விடிய காலம ரெண்டு மணி இப்போ கால் ஆன்சர் பண்ணிவிட்டு தான் இருக்கிறேன் இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் மெசேஜ் ரிப்ளை பண்ணிக்கிறேன் எனக்கு கால் எடுத்து இது வரைக்கும் இந்த ஃபே ஃபேஸ்புக் வந்து இந்த நம்பர் போட்டும் இந்த மொபைல் நம்பர் இந்த ஃபேஸ்புக்கில் போட்டும் இது வரைக்கும் எனக்கு ஒரு சிங்கிள் கால் கூட த்ரெட்னிங் கால் வரையில் எனக்கு வந்த எல் எல்லா காளுமே அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது நீங்கள் தந்த தார ஆதரவுன்றது வந்து எனக்கு பார்த்த சொல்லவே இல்லாது தனித்தனி எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லலாம் கிடக்கு அதில் நான் பொதுவாகவே ஒரு வீடியோ போகிறேன் நான் இது அவசரமான வீடியோ கொண்டு எடுக்கிறேன் என் சொன்னால் என்னால் ஒருத்தரம் பாதிக்கப்படக்கூடாது என்னால் இவன் நான் ரோட்டில் அடிபட்டு தரம் பெற வேலை என்னால் பூனை அடிபடக்கூடாதுன்னு யோசிக்கிறாள் நான் என்னென்னால் ஜாழ்ப்பாண வைத்தியசாலை இதை இருக்கிற டாக்டர் மயூரன் அதோட இந்த முறை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எடுத்து அதை அது வந்து செகண்ட் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணியிருக்கிற டாக்டர் தர்ஷன் டாக்டர் மதிவானன் சர்ஜன் அது மட்டும் இல்லை டாக்டர் மயூரன் அதாவது எம்ஓ ஒ லீகல் நான் சொன்னப்பட்ட சில சில குற்றங்களில் வந்து மாட்டப்பட்டால் எனக்கு அடித்தால் இவை எல்லாருமா சேர்ந்து அதோட டாக்டர் இந்திரகுமார் அவர் ஒரு எம்ஓ மெடிக்கல் லீகல் அவருடைய அண்ணாவை பற்றி தான் இன்றைக்கு நான் ஒரு ஸ்பேஷன் சேவனிக்கன் அந்த குழந்தை பிள்ளைகள் வந்து அதாவது மலையங்கள்லேருந்து குழந்தை பிள்ளையில கொண்டு வந்து அவையை வந்து ஒரு மாதிரி நடத்தி வந்து நடத்தி அந்த ஆச்சிரமத்தை வந்து பூட்ட சொல்லி மாண்புமிகு வடக்கு கவர்னர் வந்து போட்டிருக்க நியூஸ் ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறேன் நான் என்னென்றால் நான் அவசரமாக போகிற வீடியோ வந்து இப்போ ஒரு கடிதம் ஒன்று அதாவது வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு ஒன்ஜோ ரெண்டு மூன்று பேர் டிஎம்ஓ என்ற பேர் டாக்டர்ஸை ஒருத்தரும் பேச வேண்டாம் என்னென்றால் டாக்டர்ஸ் என்று சொல்லி வந்து தானே ஸ்ட்ரை பண்ணுறேன் இந்த ஹாஸ்பிட்டலில் இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்குன்னா ஒரு மூன்று பேர் அதாவது டாக்டர் இந்திரகுமார் அவருடைய பிரச்சனையில் வந்து நான் முன்வன் முன் வச்சுட்டு அவரை வந்து ஆக்ஷன் அவர் உண்டு மற்ற டாக்டர் கமலா ஜெஹு என்று சொல்லி அவரோட பிரைவேட் சம்பந்தமான பிரச்சனைகள் வழியால் வந்துட்டு ரெண்டாவது அதை விட அவரோட ஹஸ்பண்ட் கூட வந்து ஏற்கனவே நான் சொல்ல வேலை நீங்களே தேடிப்படிங்க எல்லாத்தையும் ஏலம் என்றால் ஏற்கனவே ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டால் அதை விட இவை மூன்று பேரும் எனக்கு இன்றைக்கு வே போலீஸ் ஸ்டேஷன் தன்னுலட்சி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா காசோட பணப்பையை பறைச்ச வேதை திருப்பி தடையில் ஃபோனை பறைச்சு ஃபோனை உடைச்சி அதில் இருக்க மெமரி கார்டு எடுத்து உடைச்சு என கடிச்சு போலீஸ் வந்து அதை அவைக்கு சார் வா அதை வளர்க்க போட்டு எனக்கு இது சொல்ல தெரியலை நான் இது அவசரமான வீடியோக்குரிய காரணம் வந்து இவ வந்து இப்போ அவசரமாக தாங்கள் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கைன்னு சொல்லி இன்றைக்கு ஒரு கடிதம் அடித்து அதை வந்து ப்ரோவின்ஷியல் டேரக்டர் ஹெல்த் சர்வீஸ் டாக்டர் சமன் பத்திரம் சார் எனக்கு ஷேர் பண்ணியிருக்கிறார் அதில் எவ சொல்லிருக்கீங்கன்னா தாங்கள் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையை துப்புரவா முடக்கம் செய்து அதாவது இங்கே பேஷண்ட் வந்து செத்தாலும் வந்து நாளைக்கு காலம் அஞ்சு அதாவது இன்றைக்கு விடிஞ்சிட்டது இன்றைய காலம் எட்டு மணிக்கு வந்து அவ என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால் தாங்கள் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை செய்ய போகிறோம் என்று சொல்லி அதாவது பேஷன் செத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை செய்ய போகிறோம்னு சொல்லி ஒரு ஊடக அறிக்கை மாதிரி கொண்டு போய்ருக்கணும் உண்மையாக ஊடக அறிக்கை அறிக்கையோண்டிருக்கணும் அது வந்து இவை நாளைக்கு செயற்படுத்தி வினமா இருந்தா நாளைக்கு வந்து ஜாழ்ப்பாணத்தில் வந்து சாவச்சேரிக்கு வந்து அவசரமாக வார குழந்த பிள்ளைகளோ வயசு போனாக்களோ அல்லது நோயாளர்களோ வந்து உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து அவ அந்த ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை எனக்கு ஒரு தனி மனுஷனுக்கு எதிராக இவை செய்யணும்ன்றது எனக்கு சரியான கவலை நான் உங்கள் கண்ண டாக்டர்ஸ் மார்கிட்ட கால் பண்ணி சொல்லிவிட்டேன் அப்படி செய்யாதேங்க உங்களோட அம்மா அப்பாவுக்கு வந்து இதே இல்லாமல் வரலாம் நாங்கள் இப்போ செய்கிற பாவங்கள் வந்து இந்த பிள்ளைகளுக்கு போயிடுச்சதுன்னு தேவை அப்படி எனக்காண்டி செய்யாதேங்கோ நாளைக்கு நான் ஒரு லெட்டர் வருமான்னு சொன்னால் எனக்கு லைன் மினிஸ்ட்ரியிலேருந்து நான் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்லி கன டாக்டர்ஸுக்கு சொன்னேன் அவை கவலைப்பட்ட வேணால் நான் உங்களுக்காண்டி செய்யலை இவங்க ஜாழ்ப்பாணத்துலேருந்து இருந்து வந்து இங்கே வந்து மீட்டிங் போட்டு மீட்டிங்கு போக மாட்டேன்னு டாக்டர்ஸை வெறுட்டி பயப்படுத்தி உங்களுக்கு எதிராக தொழிற்சங்க நடவடிக்கை எடுப்போம் உங்களை ரிலீஸ் பண்ணுவோம் உங்களை அப்படி ஒரு மாஃபியா அது நான் சொல்லி வேலை இல்லை அப்படி அந்த டாக்டர் மயூரன்றவர் வந்து எனக்கு எனக்கே அடித்தவர் ஒரு வைத்தியசாலை அத்தியரசருக்கு வைத்தியசாலையின் அனுமதிக்குள்ளே இல்லாமல் வேற வைத்தியசாலையில் வேலை இது உண்டு எங்கெண்ட வைத்தியசாலைக்கு வந்து எனக்கே அடிக்க எனக்கே அடிக்கக்கூடிய நிலைமை தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றான்னு நீங்கள் ஜோதிச்சு பாருங்கோ இவன் தங்கள்ட்ட இந்த என்ன பழி வாங்கணும்ன்றதுக்காண்டி நாளைக்கு பேஷண்ட்ஸை சாவிட போயிடணும் சொல்லி அடிச்சிருக்கணும் நான் இப்போ விடிய கிழமை ரெண்டு மணி நான் யோசிக்கிறேன் என்னால் ஒருத்தரும் பாதிக்கப்படக்கூடாதுன்றால நான் நாளைக்கு நானாவே திருப்பி கொழும்பு போமான்னு யோசிக்கிறேன் இவை அப்படி இருந்தால் எனக்கு அது விருப்பம் இல்லை சரி எனக்கு அது சரியான கவலையாக இருக்குது எனக்கு உண்மையாகவே அது விருப்பம் இல்லை நான் யோசிக்கிறேன் இவன் இந்த நடவடிக்கை செய்து நாளைக்கு என்னால் ஒரு பேஷண்ட்ஸ் செத்துறக்கூடாது என்னால் ஒரு பேஷண்ட் வந்து பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்றதால நான் யோசிக்கிறேன் சில நேரத்தில் நான் நாளைக்கு விடியவே ஹாஸ்பிட்டலை விட்டு போகமான்னு யோசிக்கிறேன் என்ன டிசைட் பண்ணையில் நான் அந்த டாக்டர்ஸ்கிட்டையும் கேஞ்சி கேட்குறது என்னோட இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு என்ன பிடிக்கல என்றால் நான் திரும்பி போகிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன் நாளைக்கு அப்படி ஒரு அதாவது வந்து நோயாளியில பாதிக்கப்பட்டு என்னால் ஒரு நோயாளி சாகுமா இருந்தால் என்னோட என்னை இவைக்கு வேண்டாம் என்றாலும் இவை செய்கிற ராஜகங்களை நான் கதைக்கிறதால சாகுமா இருந்தால் நான் இதுக்கு ஒரு பொருத்தமான ஒரு வைத்தியாச்சியர் வருவார்ன்ற ஒரு நம்பிக்கையில் பெரும்பாலும் நாளைக்கு போறது சம்மந்தமாக தான் நான் பரிசீலித்தி கொண்டிருக்கிறேன் எனக்கு போகணாம்னு சொல்லி கன்னடத்துல இருந்து வந்து எனக்கு போகணாம்னுட்டு கன்னோட உத்தரவு வந்திருக்கு நான் இந்த தனிப்பட்ட முடிவாக இதை போகலாமா நான் இதை விட்டுட்டு போவோமா ச அவச்சரிய வேறு யாராவது வந்து எடுப்பினுமா என்று ஒரு யோசிச்சு கொண்டிருக்கிறேன் அது சம்மந்தமாக பரிசிச்சொன்று பரிசீலித்து கொண்டிருக்கிறேன் பட் எனக்கு அங்கே இருந்த கடிதம் வரைக்கும் நான் போகவே போக இல்லாது நான் அவேட்ட அந்த டாக்டர்ஸ் மாதிரிட்டையும் கெஞ்சி கேட்குறது என்னால் இந்த வேலை செய்ய வேண்டாம் நாளைக்கு நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யுங்கோ நான் நாளைக்கு வேலை செய்யாமல் இருக்கிறேன் நான் நாளைக்கு வேலை செய்யாமல் இருக்கிறதால ஒருத்தருக்கும் ஒரு நட்டவும் இல்லை ஒருத்தரும் பாதிக்கப்பட போகிறதும் இல்லை எனக்கு கடிதம் வரும் வரைக்கும் நான் நாளைக்கு வெயிட் பண்ணுறேன் பெரும்பாலும் மண்ணில் என்னால் ஒரு நோயாளிக்கு ஒரு இது நடக்கக்கூடாது அதால் நான் போற சம்மந்தமாக தான் கூட பரிசீலித்து கொண்டிருக்கிறேன் என்னால் எனக்கு தந்த உதவியில் இல்லை இருக்குமே நான் விடிய விடிய இப்போ ரெண்டு மணி ரெண்டரை மூணு மணி ஆகுது என்னால் நிறவு ஒளி இல்லாமல் இருக்கு இது எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லை என் முகத்தை பார்க்கும்போது தெரியும் என்னால் ஒரு உயிரோண்டு நாளைக்கு ஏதாவது நடந்துடுமோன்ற பயத்தில் தான் இந்த வீடியோ வரேன் இதை பார்க்குறேன் நல்ல உள்ளம் கொண்ட சாவச்சேரியில் வேர்க் பண்ண டாக்டர்ஸ் செஞ்சு நாளைக்கு வந்து ஒர்க் பண்ணும்போது நீங்கள் நாளைக்கு விட்டுட்டு போகிறதால நாளைக்கு இதே மாதிரி உங்களோட அம்மா அப்பாவுக்கு நடக்கும் மற்றது இது சம்பந்தமாக என்னால் சாவச்சேரியில் வேலை செய்த எந்த ஒரு டாக்டர்ஸுக்கும் ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது ஏனென்றால் அவ தங்களோட புத்தியில் இது செய்யலை இது வந்து மயூரன் மயூரன் மற்றது மதிவானன் மற்றது இன்றது இன்றகுமார் டாக்டர் இன்றைய எல்லாருமே டாக்டர்ஸ் இன்றகுமார் அதை விட டாக்டர் சமீர் அப்படி ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிற இருபத்தஞ்சு டாக்டர்ஸை வெரட்டி உங்களுக்கு எதிராக ஜிஎம்ஓ ஆக்ஷன் எடுக்கன்னு சொல்லி நேற்று எனக்கு கம்ப்ளைன் எழுதி தந்த அம்மாட்ட போய் வீட்டை போய் விரட்டி வேறு கூட வற்புறுத்தி வேண்ட கடிதம் வேண்டினவர் என்று சொல்லி திருப்பி கடிதம் எழுதி வேண்டி என்னால் இதுக்கு இதுக்கு மேலே விவரிக்க இயலாது எல்லாேருக்குமே வடிவாக விளங்கும் எல்லாருக்கும் வடிவாக தெரியும் நான் நாளைக்கு விடிய கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன் நான் யோசிக்கிறேன் நான் வேலைக்கு போகாமல் இருக்க இரு இருந்து கொண்டு இவையே வேலை செய்யறதில் தான் என்ன மனிதாயமான அடிப்படையில் கேட்குறேன் என்னால் நீங்கள் செய்கிற தொழிற்சங்கம் போராட்டத்தால் ஒருத்தரும் பாதிக்கப்படக்கூடாது பட் என்ன ஆசைக்கிறது சரியான கஷ்டம் நான் ஆசைச்சாளு நீங்கள் ஆசைக்கிறது சரியான கஷ்டம் நீங்கள் வண்டிட்டீங்கன்னுடைய வச்சுக்கொள்வோம் நான் தோத்துட்டே நின்றே எடுத்துக்கொள்வோம் நான் வந்து நீங்கள் ஸ்ட்ரைக் கிடைக்கிற பயத்தில் நான் போடுறன்டே எடுத்துக்கொள்வோம் சந்தோஷம் இதுதான் உங்களுக்கு சந்தோஷம் என்று சொன்னால் பேஷண்ட்டை சாக்கொள்ளித்தான் நீங்கள் இப்படித்தான் நடத்த போகிறீங்க ஜிஎம்ஓ என்று சொன்னால் என்னால் அது நடக்காது என்ன பேரைச்சாட்டி நீங்க சாகுறதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் தேங்க்யூ ஸோ மச் பெரும்பாலும் நாளைக்கு புதிய ஆள் வெறும் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு வந்த நான் விட்டுட்டு போகிறத பற்றி தான் எண்பது தொண்ணூறு வீதமான வீதம் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறேன் அதை அதை வேண்டாமான்னு சொல்லி கென பேர் வந்து சொல்லி சொல்லிக்கொண்டிருக்கணும் இப்போ கோல் பண்ணி கொண்டிருக்கணும் பெரும்பாலும் நான் வந்து பேஷண்ட்ஸுக்காண்டி நோயா நான் வந்தது இங்கே பேஷண்ட்ஸுக்காண்டி நான் வந்து இங்கே இந்த காவாளி டாக்டர்ஸுக்காண்டி டாக்டர் மயூரன் மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அடித்து உடைக்கிற டாக்டர்ஸ் மாதிரி இல்லை அவ சம்மந்தமாக போலீஸி மேக்ஷன் எடுக்க மாட்டி நான் ஜஜ்மே இருக்குங்க கண் தெரியாது வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன் நான் ஒருத்தருக்குமே இது அது தெரியாது அதால் அது பிரச்சனை இல்லை சந்தோஷம் மயூரன் மாதிரி ஒரு வீரவான ஆம்புளை அதாவது நெஞ்சை தூக்கி கொண்டு இருக்கிற ஆம்புளை டாக்டர் அடித்து உடைப்பம்ன்ற டாக்டர் தான் வெல்றதா இருந்தால் ஜால்பானத்துல வெல்றதாவே இருக்கட்டும் என்ன மாதிரி ஒரு டாக்டர் தோக்குறதா இருந்தால் தோக்குறதுலேயும் ஒரு பெருமையாக தான் நினைக்கிறேன் நான் இதை தோ தோல்வியாக எடுத்துக்கொள்கிறேன் அப்படி எடுத்துக்கொள்கிறால நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்வீங்கன்னு சொன்னால் தயவு செய்து வந்து வேலை இது எந்த ஊர் இந்த ஊரில் என்னால் ஒரு உயிரும் ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் மயூரன் நீங்கள் வேண்டுட்டீங்க தான் பாஸ் நீங்கள் தான் பெரியாள் டாக்டர் மதிவானன் நீங்கள் தான் தெய்வம் உங்களோட வளமையான தொழில் இல்லாத நீங்கள் செய்யலாம் உங்கள் நீங்கள் வெளியில் நடக்கிற பிஸ்னஸ் செய்யலாம் டாக்டர் கேதீஸ்வரன் ஐயா என்ன மூன்று பேர் சார் நீங்கள் இருக்கலாம் இருந்து உங்களோட சேவையை தொடருங்கோ இது சவதை டாக்டர் இந்திரகுமார் நீங்கள் எங்கே கூட்டிக் கொண்டு போய் பிள்ளைகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்த போகிறீங்கள் எந்த ரூமில் வச்சு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அதை நான் இனிவாரம் இன்மேஸ் கேட்க மாட்டேன் கேட்டால் நடக்கும் நீங்கள் அவையும் திளர்த்திவீங்கள் திளத்துறதுக்காண்டி சா ஆக்களை சாக்கொள்வீங்கள் நான் நினைக்கிறேன் எனக்கு தெரியலை இனி போற டாக்டர் காண்டிவன் வந்து இதில் மாத்திர காட்சியிருக்கோம் எனக்கு தெரியல வேற இவையோட ஒரு ஆள் தான் இவையில் ஒரு ஆள் ஐ ஐ ஐ ஐ ஐ ஹோப் ஐ ரியலி ஹோப் ஒரு புது எம்எஸ்